Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இருக்க பசலைக்கீரை வந்து பறிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மாடியிலே வந்து எவ்வளோ சூப்பராக வந்து பசலைக்கீரை வந்திருக்குன்னு. இது வந்து சிலோன் பசலை. இந்த பசலைக்கீரையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டிலேருந்து லேடிஸுங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி உடஞ்சி போன தொட்டி, வாட்டர் can இதிலெல்லாம் கூட நம்ம வச்சு கீரையை வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வளரும். இங்கே பாருங்கள், இந்த கீரையை இலையை எடுத்துட்டு இந்த காம்பை மட்டும் நம்ம நட்டு விட்டாவே போதும், இந்த கீரை வந்து சூப்பராக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். லோ மெயின்டெனன்ஸ், நம்ம ரொம்ப வந்து இதுக்கு மெயின்டைன் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஈஸியாக வளரக்கூடியது. அது மட்டும் இல்லை, நமக்கு வீட்டுக்கு தேவையான கீரையும் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிறைய வளர்க்கும்போது நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நம்ம சேல் பண்ணலாம், கடைங்களுக்கும் வந்து சேல் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து புதினாவும் வந்து நட்டு வச்சுருக்கோம். இதுவும் சூப்பராக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த கீரையில் சகப்பு கலரில், அதாவது பிங்க் கலரில் வந்து பூ வரும். நம்ம இந்த மணத்தக்காளி கீரையை கூட வந்து வீட்டில் வளர்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து லோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கீரை எல்லாமே வந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாளுக்குள்ளே நம்ம அறுவடை பண்ண முடியும். இப்போ இந்த கீரையை நான் பறிக்கிறேன்னா அடுத்த வாரத்துக்குள்ளே இந்த கீரை வந்து இங்கே பாருங்கள், இந்த சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வந்து நல்லா பெருசாகிடும். வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணணுன்னு லேடிஸுங்க நினைக்கிறவங்களுக்கு, அதாவது ரொம்ப வந்து வெளியில் போய் பண்ண முடியாது, குழந்தைங்கள பார்த்துக்கணும், இல்லை வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அவங்கள வந்து நம்ம கவனிச்சிக்கணும், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கவங்க மாடியில் இடமே இல்லைன்னா கூட மாடியில் வந்து இந்த மாதிரி க்ரோ பேக்லாம் வச்சு நம்ம வளர்க்கலாம். இது கூடவே வந்து இன்னொரு ஒரு லோ மெயின்டெனன்ஸ் செடியை காட்டுறேன் பாருங்கள், அதையும் வந்து வச்சு வளர்க்கலாம். அது என்ன செடி அப்படின்னா இங்கே பாருங்கள், பிரண்டை. இந்த பிரண்டை வந்து இதே மாதிரி தான், இந்த கீரை மாதிரி தான், லோ மெயின்டெனன்ஸ். இதை வந்து நட்டு வச்சாவே போதும், சூப்பராக வளரும். இதுக்கும் டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த துளசி, இப்போ வந்து ஐயப்ப சாமியை வந்து அடுத்த மாதம் மாலை போடுவாங்க. நம்ம இந்த துளசியும் வந்து க்ரோ பேக்கில் வச்சு வளர்க்கலாம். அதுவும் நல்லா ஈஸியாக வந்து வளரக்கூடியது. பக்கத்தில் இருக்க கடைங்களுக்கு நம்ம பூ கட்டுறவங்களுக்குலாம் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்துக்குமே வந்து துளசியோட பயன்பாடு வந்து அதிகம் இருக்கும். ஐயப்ப மாலை போட்டாலும் துளசி வந்து நம்ம வளர்த்து இந்த மாதிரி சேல் பண்ணலாம். இந்த பிரண்டை வந்து வளர்க்கும் போது வீட்டில் நம்ம சட்னி தேவைப்பட்டாலும் வந்து சூப்பராக வந்து இந்த சட்னி வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு எலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து கொஞ்சம் இடம் இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.